பண்ணிட்டோம். மேற்கொண்டு இப்போ ஆக்டிவாக எனக்கு நம்ம நிறைய ஆளுங்க தெரியும், நான் கூட ஒர்க் பண்ணவங்க. I was retired as general manager from Brakes India. So அதெல்லாம் அவங்களாம் அச்சீவ் பண்ணால் ஒத்துக்குவாங்க. பார்க்கலாம், எந்த அளவுக்கு வரலான்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. Okay, thank you.
Thank you sir. Good evening leader. என் பேர் வந்து ரேவதி. ஆஹ் வேதா மேம் டீமில் இருக்கேன். ஆஹ் நான் என் இந்த சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா த விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. செஞ்சியில் ஒரு இருபது ஒரு ஆ- எட்டு வருஷத்துக்கு முன்னே நான் ஒரு ஆடு தான் மேய்ச்சிருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு நான் வந்து இங்கே நிற்கிறேன்னா எங்கள் டீம் தான் எனக்கு காரணம். ஏன்னா படிப்பு அவ்வளோவா எனக்கு இல்லை. இதில் நான் பெருசாக நான் எடுத்துக்கவே இல்லை. சரி, நம்ம பொருள் தானே வாங்கிட்டோன்றதுக்கோசரம் நான் ஜாயின் பண்ணேன். இதுக்கு காரணம் வந்து என்னோட டீம் தான் என்னை ஜெயிக்க வச்சுருக்காங்க. இதில் எனக்கு படிக்க தெரியலனால என்னோட டீம் எனக்கு கூட இருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி, என்னோட மேம் தான் ரொம்ப என் கூட வருவாங்க. வேதசக்தி மேடம் ரொம்ப ரொம்ப தொ- இது பண்ணாங்க, இதில் நீங்கள் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ட்டு. அப்புறம் என்னோட டீம் தான் என் கூட இருந்து ரொம்ப கீழே இறங்கி வேலை செஞ்சாங்க. எங்கள் சார் ஐப்ப சார் கோச் தான். அவர் ரொம்ப எங்களை வந்து ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணார். ரொம்ப எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இறங்கி எங்களை களத்தில் இறங்கி எங்களை இன்னைக்கு ஜெயிச்சு இங்கே நிற்க வச்சிருக்காரு. அவருக்கு தான் thank பண்ணணும். அவர் இன்னைக்கு வரல, இருந்தாலும் எனக்கு பேச தெரியல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். சரி, okay, thank you, thank you ma'am.
I'm Saishri. Uh, நான் யூஜி.